மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர் எஸ் கே சுப்பையாவும் தளவாய் சுந்தரமும் சொல்லி சிம்லா முத்துசோழனுக்கு சீட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த கட்சி நிச்சயமாக ஜெயிக்குமா ஜெயிக்காதான்றது தொண்டர்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. நாம் தோற்கத்தானே போகிறோம், கூட்டணி நம்ம நினைத்த மாதிரி அமையவில்லை, பாமக கைவிட்டு போய்விட்டது, இப்படிலாம் நினைத்து கொண்டு வேட்பாளர் அறிவித்தாரான்னு கூட தெரியல. அங்கே யார் போட்டியிடுவார்னா பீட்டர் அல்போன்ஸ், ரூபி மனோகரன், நாங்குநேரி எம்எல்ஏவாக இருக்கார். இந்த இரண்டு பேருக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் கன்னியாகுமரிக்கு வந்து விஜய் வசந்த். இதில் என்னென்னா அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரிகள், பிஷப்புகள், அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் ஏற்கனவே ஒரு குட்கா வழக்கில் சிக்கியவர். நானூறு நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு லஞ்சம் வாங்கியதில் பல்வேறு விஷயங்கள் சிக்கியிருக்கிறார்கள். அந்த அமைச்சரவை சகாக்கள் மட்டுமல்ல, பாஜக மத்தியில் ஆட்சிக்கு முழு மெஜாரிட்டியோடு உட்காராது என்று எடப்பாடி எங்கேயோ ஒரு இடத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த தகவல் டெல்லி தலைமையை கொஞ்சம் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. அவர் நாலு இடம் கேட்டார் OPS, என்னுடைய கட்சிக்காரர்கள் இரண்டு பேருக்கு வேணும், அப்புறம் என் குடும்பத்தில் ஒருவருன்னு. ஏன்னா நீங்கள் யாரையும் ஜெயிக்க வைக்க மாட்டீங்க.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணி மெகா கூட்டணி அப்படின்னு அறிவித்தாங்க. இருந்தாலும் ஒரு கூட்டணி ஃபார்மேஷனுக்கு முடிச்சிட்டாங்க அவங்க. தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ முப்பத்தி மூன்று பேர் வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. முதல் வேட்பாளர் பட்டியல் இன்னைக்கு இரண்டாவது வேட்பாளர் பட்டியல் வெளியாயிடுச்சு. இந்த முப்பத்தி மூன்று பேரில் ஒரே ஒரு பெண் வேட்பாளர். அது நம்ம ஏற்கனவே நம்ம எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ்லேயே பேசியிருந்தோம். நெல்லையில் சிம்லா முத்துச்சோழன் திமுகலேருந்து விலகி சமீபத்தில் இணைந்தவர், அவருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. நயினார் நாகேந்திரனுக்கு பெரிய வாய்ப்பு அமைஞ்சிரும் பாஜகவில் அவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இப்போ கன்னியாகுமரியிலும் அதே மாதிரி திமுகவிலிருந்து விலகி சென்று அண்மையில் இணைந்த நாசரத் பசிலியான் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வேட்பாளர் பட்டியல் தேர்வு எப்படி இருக்குதுங்க சார்?
நயினாரை ஜெயிக்க வைக்க திமுகவும் அதிமுகவும் சபதம்னே போட்டோம். அது அதிமுக தலைமைக்கும் போயிருக்கும், எட்டி இருக்கும் நம்புகிறேன். அதாவது திமுக வேட்பாளர்கள் யார் என்பது தெரிந்து கொண்டு வரப்போகிறார் கிரகாம்பெல்னு ஒரு கேண்டிடேட்னாங்க. சரி, கூட்டணி கட்சி காங்கிரஸ் ஒதுக்கிய உடனே திமுக நிர்வாகிகள்லாம் பணம் பட்டுவாடா பண்ணுறேன், ஒரு அங்கே இருக்கிற எம்எல்ஏ நிர்வாகிகள் எல்லாருக்கும் பணம் பாய போகிறோன்னு தகவல் வந்து திமுக தலைமை வான் பண்ணிருச்சு. உண்மையிலே இந்த செய்தியும் பேசணும். இதே மாதிரி அதிமுகவுக்கு ஒரு தகவலை கொடுத்தோம். ஆனால் அதை மீறி சிம்லா முத்துசோழன் ஜெயலலிதா எதிர்த்து நின்றவர் சரி, திமுகலேருந்து போனவர் சரி, கட்சியிலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்பு போன ஒருவர் தான் உங்களுக்கு வேட்பாளரா? அந்த ஊரில் பாப்புலர் முத்தையான்னு ஒரு கேண்டிடேட்டு ஏற்கனவே எம்பியாக இருந்திருக்கார். அப்புறம் சவுந்தரராஜன் ஒருத்தர் தயாராக இருந்திருக்கார். வசந்தி முருகேசன் ஏற்கனவே எம்பியாக இருந்தவங்களும் கேட்டிருப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் கொடுக்காத வாய்ப்பு சிம்லா முத்துசோழனுக்கு ஏன் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர் எஸ் கே சுப்பையாவும் தளவாய் சுந்தரமும் சொல்லி சிம்லா முத்துசோழனுக்கு சீட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த கட்சி நிச்சயமாக ஜெயிக்குமா ஜெயிக்காதான்றது தொண்டர்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவதற்காக இந்த கேண்டிடேட் போட்டீங்க ஒன்று. ரெண்டாவது, கன்னியாகுமரியில் இதே மாதிரி தான். அங்கே திமுகலேருந்து விலகியவரெல்லாம் விட்டுருவோம். இவர் என்ன சமுதாயம், நின்றால் வாக்கு கிடைக்குமா, அதிமுக ஜெயிக்குமா, குறைஞ்சபட்சம் ஒரு சர்வே எடுத்து வச்சுருப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அங்கேயும் நாசரத் பஸ்லியான். இந்த இரண்டு தொகுதிகளும் கிட்டத்தட்ட ரொம்ப மோசமான தேர்வாக தான் பார்க்க முடியுது. நீலகிரியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா, பாஜக சார்பில் எல் முருகன் மத்திய இணையமைச்சர் போட்டி போட போகிறாங்க. அந்த இடத்துல முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன் நிறுத்தப்படுகிறார். உண்மையிலே ஒரு டஃப் ஃபைட் கிடைக்கும். அதே மாதிரி திருச்சியில் களமிறக்கப்பட்டிருக்கிற கருப்பையா இப்போது திமுக ஆட்சியில், அதிமுக ஆட்சியில், எல்லா ஆட்சியிலும் மணல் வியாபாரத்தை கவனித்து வருகிற ஜேஆர் குரூப்பை சேர்ந்த கரிகாலனுடைய சகோதரர் என்று சொல்கிறார்கள். சொந்த சகோதரரா அல்லது சித்தப்பா பெரியப்பா வழியில் வந்த தம்பியான்னு தெரியல, அவர் நிறுத்தப்படுறார். கண்டிப்பாக டஃப் ஃபைட் கொடுப்பார், நல்லா செலவு பண்ணுவாருங்கிறாங்க. இதை தவிர ஒரு பாப்புலரான ஒரு கேண்டிடேட்டே இல்லை. கோயம்புத்தூரில் முன்னாள் எம்எல்ஏ சிங்கை கோவிந்தராஜன் என்பவர் எம்ஜிஆர் காலத்து அதிமுக காரர், அவருடைய மகன் சிங்கை ராமச்சந்திரன் சீட்டு கொடுத்துருக்காங்க. இதை தவிர ஒரு சொல்லிக் கொள்கிற அளவுக்கு கேண்டிடேட் இல்லை. இது வந்து இந்த முறை நாம் தோற்கத்தானே போகிறோம், கூட்டணி நம்ம நினைத்த மாதிரி அமையவில்லை, பாமக கை கைவிட்டு போய்விட்டது, இப்படிலாம் நினைத்து கொண்டு வேட்பாளர் அறிவித்தாரான்னு கூட தெரியல.
சார், காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டாங்களா? அது பட்டியல் ஏதாவது இருக்கா நமக்கு தகவல்?
எந்த நிமிடத்திலும் அறிவிப்பு வரலாம் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். நம்ம ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்கோம். திருவள்ளூரில் சசிகாந்த் செந்தில், கர்நாடகா கேடர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், தமிழ்நாட்டுக்காரர், அவருக்கு வாய்ப்புங்கிறாங்க. மயிலாடுதுறையில் பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு கேரக்டருக்கு சொல்லியிருந்தோம், அவருக்கு வாய்ப்பு குறைவு என்று சொல்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியில். இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, நெல்லை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்க போது அங்கே யார் போட்டியிடுவார்னா பீட்டர் அல்போன்ஸ் இல்லை ரூபி மனோகரன், நாங்குநேரி எம்எல்ஏவாக இருக்கார். இந்த இரண்டு பேருக்கு வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் கன்னியாகுமரிக்கு வந்து விஜய் வசந்த். இதில் என்னென்னா, அந்த அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரிகள், பிஷப்புகள், அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இங்கு வந்து பீட்டர் அல்ஃபோன்ஸை நிறுத்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கின்றன காங்கிரஸுக்கு. அதனால் பீட்டர் அல்ஃபோன்ஸ் வந்து கன்னியாகுமரிக்கும், அங்கே இருக்கிற கேண்டிடேட் விஜய் வசந்த் அவர் இங்கே வருவார் என்று சொல்கிறார்கள்.
இந்த கேம் சேஞ்ச் வந்து எப்படி கை கொடுக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கணும்.
ஜி ஸ்கொயர் நிறுவனத்தில் பத்து இடங்கள்ல இடி ரைடு நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்ன தகவல் சார் அது? எலெக்ஷனுக்கான ஒரு விஷயமா இல்லை முன்கூட்டியே இருக்கக்கூடிய கேஸோட ஃபாலோ அப் அது?
கேஸோட ஃபாலோஅப் தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனால் ஜி ஸ்கொயரில் நடத்தப்படுகிற இடி ரைடு அண்ணாநகர் எம்எல்ஏ மோகனுடைய மகன் தொடர்புடைய இடங்களில் நடந்து கொண்டிருப்பதாக தகவல் ஒன்று. அண்ணாநகர் எம்எல்ஏவுடைய மகன் கார்த்திக் அவர் வீட்டில் இல்லை அவர் சம்பந்தப்பட்ட இடங்களில் ரைடு நடந்தால் அது வந்து திமுக தலைமையினுடைய உறவினர்கள் இடத்துலையும் போய் நிற்க போகுதுன்றாங்க. அது எந்த மாதிரி தாக்குதல்னு தெரியல. திமுகவை டார்கெட் செய்து அடிப்பதாகத்தான் சொல்கிறார்கள். நிச்சயமாக இரண்டு மூன்று நாட்களில் திமுக தலைமைக்கு நெருக்கமான உறவினர்கள் வீடுகள் மற்றும் முக்கியமான அமைச்சர்கள் வீடுகளிலும் இந்த இடி போய் நிற்கும். இது தேர்தல் நேரத்தில் திமுக மிகப்பெரிய தலைவலியாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
சார், பாஜக அதிமுகவை கூட்டணிக்கு கதவு ஜன்னல்லாம் திறந்து வச்சு கூப்பிட்டாங்க, போகலை. தேர்தல் வேட்பாளர் பட்டியலெல்லாமும் அறிவிச்சிட்டாங்க, கூட்டணியும் முடிச்சிட்டாங்க அவங்க. ஆனால் இது ஒரு முடித்து ஒரு நாள் நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க வேட்பாளர் பட்டியலை, இன்றைக்கி ரெண்டாவது பட்டியல் முடித்தாங்க. இன்றைக்கி முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் இடி ரைடு அப்படின்றாங்களே, என்ன
தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவக் கல்லூரியில் அனுமதி வழங்கிய விவகாரத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க. அது சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அந்த வழக்கில் சிக்கியிருக்கிறார். அந்த எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு தான் இடி இப்போ உள்ளே வந்திருக்கிறாங்க. இந்த வழக்கு இன்னும் சில விவகாரங்களோடு வந்திருப்பதாக தகவல். நீங்கள் சொன்ன மாதிரி இதே தான், எப்படி திமுகவை டார்கெட் பண்ணி ஜி ஸ்கொயர் மேட்டர் அடிக்கிறாங்களோ இதே தான் அதிமுக வந்து கூட்டணிக்கு வரும் வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். எப்போ முதல் பட்டியல் வந்த மறுநாள் அடிக்கிறாங்கன்னா அதான் காரணம். அப்போது இன்னும் வந்து இடி, ஐடி, சிபிஐ எல்லாமே நடக்கும். தங்கமணி வரலாம், வேலுமணி வரலாம், காமராஜுக்கு சிக்கல் வரலாம், வணிக வரித்துறை அமைச்சர் அந்த வீரமணிக்கு சிக்கல் வரலாம், எல்லாருக்கும் வரும், வராமல் இருக்காது. அதனோட முதல் படி தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர். ஏற்கனவே ஒரு குட்கா வழக்கில் சிக்கியவர். நானூறு நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு லஞ்சம் வாங்கியதில் பல்வேறு விஷயங்கள் சிக்கியிருக்கிறார்கள். அந்த அமைச்சரவை சகாக்கள் மட்டுமல்ல, அப்போது இருந்த D G P George, T K Rajendran, அப்புறம் ரயில்வே துறை அதிகாரிகள், கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் மாட்டியிருக்காங்க. எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வரைக்கும் மாட்டியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் விஜயபாஸ்கர் டார்கெட் செய்யப்படுகிறார் என்றால், விஜயபாஸ்கர் பல முறை அதிமுகவுடைய தலைமை, அதாவது பொதுச் செயலாளர் எடப்பாடியை மீறி பாஜகவுடன் உறவு வைத்திருப்பவர், டெல்லியில் இருக்கிற பல்வேறு அமைச்சர்களுடன் நெருக்கமாக இருப்பவர், தனக்கு பிரச்சனை வந்தால் அங்கே சமாளிப்பதற்காக பல்வேறு தகிடு தத்தங்களை செய்தவர். இதை பற்றி எடப்பாடி பழனிசாமியே சொல்லியிருக்காரு. சாதாரண ஆள் இல்லைப்பா புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், அவர் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு அவருக்கு பயங்கர கெப்பாசிட்டி இருக்குன்னு பல இடத்துல அவரை வச்சுக்கினே கிண்டல் பண்ணுறார். என்னண்ணே என்னை போய் இப்படி கிண்டல் பண்ணுறீங்க? இல்லைப்பா நீ தான் டைரெக்டாக டெல்லியில் கான்ட்ராக்ட் வச்சுருக்கேன்னு கேட்டிருக்கேன். ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கார். ஆனால் அப்படிப்பட்ட விஜயபாஸ்கரை தான் முதலில் தொட்டு இருக்கிறது இடி. கண்டிப்பாக சில வாரங்களுக்கு இல்லை ஒரு மாதத்திற்கு முன்பாக அண்ணாமலை பேசிய காட்சி உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அதிமுகவில் முக்கியமான தலைகள், விஐபிகள், நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள்லாம் பாஜகவில் சேரப்போகிறார்கள் சொன்னார்.
ஆமாம்
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எழுதி வைங்க. விஜயபாஸ்கரை எப்படியாவது பாஜகவில் சேர்ப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர் ஓடிப்போகணும்னு நம்ம சொல்லலை, ஆனால் அதற்கான பணிகளை செய்து விடுவார்கள். ஏன்னா பாஜகவுடைய வாஷிங் மிஷினில் போட்டால் தான் கேஸ்லேருந்து தப்பிக்க முடியும். இதுக்கு உதாரணம் அஜித் பவார், சுவேந்து அதிகாரி, இப்படி பல பேர் இருக்காங்க. அந்த பாணியில் விஜயபாஸ்கரும் வாஷிங் மிஷினில் போய் பாஜக வாஷிங் மிஷினில் போய் விழுவாரா இல்லையான்னு தெரில. ஆனால் கிடைக்கிற தகவல்கள் கண்டிப்பாக முதல் விக்கெட்டு அதிமுகவிலிருந்து எங்கள் கட்சிக்கு வரப்போகிறது இவர் தான் பாஜக வட்டாரம் சொல்லுது. ஏன்னா இது அண்ணாமலை வட்டாரத்திலிருந்து டிஸ்கஸ் பண்ணதால் இந்த செய்திகள் வெளிவருகிறது. எப்படி இருந்தாலும் அதிமுகவுக்கு இந்த தேர்தல் முடிகிற வரை நெருக்கடி, தேர்தல் முடிந்த பிறகும் நெருக்கடி. காரணம் அதையும் சொல்லிடுறேன். பாஜக மத்தியில் ஆட்சிக்கு முழு மெஜாரிட்டியோடு உட்காராது என்று எடப்பாடி எங்கேயோ ஒரு இடத்தில் பகிர்ந்திருக்கிறார். அந்த தகவல் டெல்லி தலைமையை கொஞ்சம் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. இந்த முறை முந்நூறு இடங்களுக்கெல்லாம் தொட முடியாது, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வராதுன்னு சொல்லிட்டாரு. அந்த தகவலை வைத்து தான் அங்கு போகிற பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்து வந்து எங்களை இப்படி நக்கல் அடிக்கிறீங்க பார்த்துங்க, நீங்கள் பத்து இடம் ஜெயிப்பீங்க, உங்களுடைய தயவு எங்களுக்கு வேண்டும், நம்பர் குறைஞ்சா நீங்கள் வந்து உதவி பண்ணுவீங்க, நக்கல் பண்ணுறீங்களா, அவங்கள என்ன பண்ணுற மாதிரின்னு பாஜக தலைமை முடிவு செய்து விட்டதாக தகவல். இது ஒன்று. கடைசி செய்தி, பாஜக கூட்டணியில் இன்று வாசன் ஓபிஎஸ்க்கெல்லாம் இறுதி முடிவு வரலாம் பேச்சுவார்த்தையில். இதில் அதிர்ச்சியான செய்தி என்னென்னா, ஓபிஎஸ்க்கு ஒத்த சீட்டு தான்.
சார், ரெண்டு மகன்கள் இருக்காங்களே சார்.
குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு ஒத்த சீட்டு எழுதி வச்சுங்க, ராம்நாடுன்னு சொல்லிட்டாங்க. அவர் நாலு இடம் கேட்டார் OPS. என்னுடைய கட்சிக்காரர்கள் இரண்டு பேருக்கு வேணும், அதாவது என்னை கட்சிக்காரன் என்னை நம்பி இருக்கிற ரெண்டு பேருக்கு, அப்புறம் என் குடும்பத்தில் ஒருவருக்குன்னு. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் சீட்டு, அது வேறு யாருக்கும் கிடையாது. ஏன்னா நீங்கள் யாரையும் ஜெயிக்க வைக்க மாட்டீங்க. உங்கள் கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தா இல்லை உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா யாரையும் ஜெயிக்க வைக்க மாட்டீங்க. ஆனால் உங்கள் மகன்களில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுத்தா ஜெயிக்க வைப்பீங்க. அதுவும் ராம்நாடு தான், நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ தவிச்சு போயிருக்கிறார் OPS. ஒத்த சீட்டு ஓபிஎஸ்ன்னு எடப்பாடி டீம் கேலி செய்கிற அளவுக்கு இருக்கிறார்கள். இவங்க பக்கம் எடப்பாடி டீம் பீதியில் இருக்குது வேறு, இடி வருது சிபிஐ வருது பீதியில் இருந்தாலும் ஓபிஎஸ்ஐ கலாட்டா செய்வதற்காகவே பாஜக அவர்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க நம்புகிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.